கோவையில் தனித்துவமிக்க நகைகள், கைவினை நகைகள் மற்றும் திருமண நகைகள் கண்காட்சி துவக்கம் 3 நாட்கள் நடக்கிறது. கோவை ரெசிடென்சி ஹோட்டலில் நகைகள் வடிவமைப்பு நிபுணர் அபர்ணா சுங் வடிவமைப்பில் உருவான கைவினை நகைகள் மற்றும் திருமண நகைகள் கண்காட்சி தொடக்க விழா இன்று காலை தொடங்கியது. வருகின்ற 10ஆம் தேதி முடிய நடைபெறும் கலாக்ஷா நகைகள் கண்காட்சியை ரத்தினம் குழுமம் இயக்குனர் சீமா செந்தில், பிரிக்கால் ஹோல்டிங் நிர்வாக இயக்குனர் லட்சுமி மோகன், ஸ்பார்க்லர்ஸ் பேட்மிண்டன் அகாடமி உரிமையாளர் புவனா சதீஷ், கார்த்திகை டெக்ஸ்டைல் மில்ஸ் கீர்த்தனா மனோஜ், அட் முருகம்பாள், சுந்தராவடிவேல் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். கண்காட்சி குறித்து அபர்ணா சுங் கூறுகையில், இந்த கண்காட்சி 8, 9, 10 ஆகிய 3 நாட்கள் நடக்கிறது. கண்காட்சி தினசரி காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை நடக்கிறது. கண்காட்சியில் சொகுசான சொர்க்கமாக திகழும் நகை வகைகள், தனித்துவமிக்க தங்கம், வைரம் மற்றும் ஜடாவு நகைகள் அழகிய வடிவமைப்பில் இடம்பெற்றுள்ளன. கலாக்ஷா தங்கம், வைரங்கள் மற்றும் போல்கா நகைகளின் இந்தியாவின் மாபெரும் களஞ்சியமாக உள்ளது என்றார். நிகழ்ச்சியில் பங்கேற்ற கலாஷா இயக்குனர் அபிஷேக் சந்தா கூறுகையில், இந்த மாபெரும் உயர்தர நேர்த்தியான கண்காட்சி எவ்வித லாப நோக்கமும் இல்லாமல் நடத்தப்படுகிறது. கோவை வாடிக்கையாளர்களுக்கென புதுமையான சர்வதேச அளவில் இந்திய பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் வகையில் உருவாக்கப்பட்ட நகைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. கோவில் நகைகள், அழகிய வைரக்கல் பதித்த நகைகள், மணப்பெண்களுக்கான வடிவமைக்கப்பட்ட நகைகள் இடம்பெற்றுள்ளன. இந்தியாவின் பழமைமிக்க பார்வையுடன் பாரம்பரியத்தையும் மனதில் கொண்டு புதுமையான முறையில் இவை வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பெண்ணின் பொக்கிஷத்திலும் இந்த நகைகள் இடம்பெற வேண்டும் என்றார்.
வணக்கம் கோயம்புத்தூர். நான் அபர்ணா சுங்கு, ஃபேஷன் டிசைனர், ஜுவல்லரி கியூரேட்டர். இன்னைக்கு வந்து கலஷா ஃபைன் ஜுவல்ஸ் ஹைதராபாத், பெங்களூர், விஜயவாடா இந்த மூணு கடையிலேருந்து நாங்கள் இங்கே ரெசிடென்சி டவர்ஸில் ஒரு மிகப்பெரிய கண்காட்சி நடத்திட்டு இருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக வந்து செலெக்ஷன் எல்லாம் பாருங்க. We have an amazing collection in gold, diamond and jadau and amazing offers நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். 54,999 for 1 carat of EF color certified diamonds. அது வந்து ஒரு எக்ஸலண்ட் ஆஃபர். இதுக்கு முன்னாடி எப்போவுமே we have not announced this, so please make use of that offer and come and get your wedding jewelry, casual wear, everything, all types of jewelry starting from 1 lakh rupees to even 1 crore. We have a great selection. So கண்டிப்பாக வந்து ரெசிடென்சி டவர்ஸ்ல இன்னைக்கு 3 நாள், 8th, 9th and 10th July from 10 a.m. to 8 p.m. We are all here. கண்டிப்பாக வந்து make use of this opportunity of a great selection and a wide collection of jewelry from Hyderabad, Bangalore and Vijayawada. Thank you.
What the expectation of your sales?
That I can't reveal. Extremely well in the past. This is the 14th edition. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 7 இயர்ஸாக எவ்ரி 6 மந்த்ஸ் ஒன்ஸ் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். ஒரு நல்ல ட்ரஸ்ட் ஒன்று பில்ட் பண்ணியிருக்கோம். We have regular customers coming in. We have customers coming in all the way from Udumalpet, Karur, Tiruppur, Erode, everywhere we have customers coming in from. இப்போ வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிடுச்சு. ரெகுலராக ஒரு ட்ரஸ்ட் பில்ட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக we are expecting a good sale, very good sale this time because of our offers also. There is no making, no wastage on diamond and polki jewellery. It is we have traditional jewelry, we have all the harams, and the excellent new collection is the lightweight gold wedding jewelry. ஒரு 600 கிராம்ஸ்ல you will get one short necklace, ஒரு ஹாரம், ஒட்டியானம், ஜுமுக்கி and also kadas. So இதெல்லாம் சேர்த்து இப்போ பிரைடலுக்குன்னா ஜென்ரலி ஒரு 1 kg, 1.5 kg ஆகும் அந்த ஃபுல் செட் பண்ணுறதுக்கு. அது இல்லாமல் இப்போ light weight collection we have introduced, wherein you can make the most of it. இன்னொரு நாலு செட்டு தனியாக வாங்கிக்கலாம் இது இல்லாமல், and wear it also separately because
வணக்கம் கோவை. ஸோ இது கலஷாவோட 14th exhibition in Coimbatore. Exhibition organised by Aparna. Aparna is very famous in Coimbatore. So அவங்களோட கலெக்ஷன்ஸ்ன்ற போது கோயம்புத்தூர்ல இருந்து நல்ல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ நல்லாவே போகும் கலஷால. இந்த 14th இயர்ன்றதுனால அவங்கனால அந்த கேட்கறத, கஸ்டமர்ஸ் கேட்கறத கொடுக்குற முடியறது அப்படின்றதுனால தான் அவங்க இந்த 14th இயருக்கு வந்திருக்கிறாங்க.
14th edition, so 7 years.
14th years, 7 years, okay, two times.
7 years, every year two times.
Oh, that itself shows that people, there is more and more demand.
Yes.
அதனால தான் அவங்க திருப்பி திருப்பி கால் பதிக்கிறாங்க நம்ம ஊர்ல. அண்ட் ரெகுலர் ஸ்டோர்ஸ் நல்லா இருக்கும், பட் எக்ஸிபிஷன்ஸ் ஃப்ரம் மற்ற இடத்துல இருந்து வரும்போது அண்ட் ஆஃபர்ஸ் நல்லா நிறைய கொடுக்குறாங்க அவங்களுக்கு. அண்ட் பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ், அமேசிங். நானும் நிறைய இடத்துல வாங்கியிருக்கேன், பார்த்துருக்கேன், but this is very exquisite. ரொம்ப அழகா இருக்குது அவங்க collections. Thanks to Aparna for giving me an opportunity. Hats off to Kalasha and நல்லா போகும்னு நான் என்னோட வாழ்த்துக்கள் அவங்களுக்கு.
Pleasure, ma'am. Thank
It depends on the family. நான் யூஸ்வலாக நான் ஃபேமிலியை கூப்பிட்டு வந்து சில்ட்ரனுக்கு என்ன மாதிரி பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் வாங்கி கொடுப்பேன்.
you. Venu.
இதெல்லாம் ஜிம்கீஸ் வந்து டெஃபினட்டாக ஜிம்கீஸ் வந்து will never go wrong.
Yeah. இப்போ
Out of trend
ஆமா,
heavy, heavy
also.
எப்படி இருந்தாலுமே அவங்க they wear the jimikki.
earrings, jhumkis, chand balis.
So children of younger age, அவங்களுக்கு ஜிமிக்கி ரொம்ப பிடிக்கும். வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ்க்கு போடுற மாதிரியும் ட்ரெடிஷ்னல் ஆல்சோ will, ஆமாம், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். And this is very exquisite and unique, and thank you, Aparna, for making us a part of this. Thank you, thank you so much.
This event, and I am surprised to see so many various designs with exquisite look, and the stones are rare. I saw black diamonds, pink tourmaline, and various bracelets and necklaces, which looks very amazing and exquisite. So thank you for inviting me for this event. Thank you.
So much for bringing so much of jewelry here, which we have not witnessed anywhere in any store before. Thank you, Aparna. We can see that you have all new collections, amazing collection of diamond, uncuts, and Victorian and Nahas. Thank you so much, Aparna.
You talk to them. You talk about me. <laughs> About the collection, you can talk and how good it is.
The collections are very amazing. Huh? I have not seen, there were a lot of stores which I have visited in Coimbatore, but you have collections, you have huge collections of antique nagas, Victorian, diamond, and the polki and uncuts and Kemp, everything.
Diamond. Diamond.
The collections are amazing.
You can talk in Tamil. They'll expect, they'll be happy in Tamil also.
Okay. Specific collection we like Kemp and Nagas collections. And your Nagas I've seen in the Instagram page ல பார்க்கறப்பவே உங்க Nagas collections வந்து you have அந்த workmanship வந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க. உங்களோட collections நான் பார்த்த வரைக்கும். இதுக்கு முன்னால அபர்ணா போட்டிருந்த எக்ஸிபிஷனும் நான் விசிட் பண்ணியிருந்தேன். And I saw beautiful collection of Puligor for the boys and everything. இதுக்கு முன்னால வந்து இருக்குது collections, but உங்க collections it has like something that's really very unique and nice.
Thank you.